முதிருமாரவார என துவங்கும் கதிர்காம Thirupugazh. முதிரு மார வார நட்பொடு இலகும் ஆர் அ ஆரம் எற்றி முனியும் ஆரவாரமுற்ற கடலாலே. மன்மதனுக்கு உரிமையாகிய அன்பு முகிர்ந்த நட்புடன் பிரகாசிக்கின்ற பொருந்திய அந்த முத்துக்களை எற்றி வீசி முனியும் கோபிக்கின்ற ஆரவாரமுற்ற பேர் ஒலி பொருந்திய கடலாலே கடல் ஒலிக்கும் முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆலமார்பிடத்து முழுகி ஏறி மேலெரிக்கு நிலவாலே. அழிவு இல்லாததாக ஒப்பற்ற கடலின் வடக்கு பக்கத்திலே எரியும் ஊழித்தீயாம் வடவாமுகாக்னி போல எரிவதாக ஆலம் ஆர்பு இடம் விடம் நிறைந்து தோன்றிய இடமாம் கடலில் மூழ்கி மேலே ஏறி கிரணங்களை வீசும் நிலவாலே நிலவுக்கும் வெதிரில் ஆயர்வாயில் வைத்து மதுர ராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. மூங்கிலில் புல்லாங்குழலில் இடையர் வாயில் வைத்து இனிமையான ராகங்களை நெடுநேரம் கேட்கச் செய்யும் இசை ஒலிக்கும் தமது தொழிலை விடாது செய்யும் தாய்மாருக்கும் அழியாமல் விளையும் மோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். உண்டாகின்ற காமபோகமே நிரம்பி அளவு கடந்த ஆசை கொண்டுள்ள இந்த அழகிய பெண்ணை நீ அணைக்க வரவேண்டும். கதிர்காம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திர மயில் வீரா. கதிர்காம மகாநகரத்தில் ஒப்பில்லாத வேலாயுதத்தை தரித்த கடவுளே தோகை அழகு வாய்ந்த மயில் வீரனே. கயலூலாம் விலோச்சனத்தி களபமார் பயோதரத்தி ககனமேவுவாளொருத்தி மடவாளா. மீன் போன்ற கண்களை உடையவள், கலவை சார்ந்து அணிந்த கொங்கையை உடையவள், விண்ணுலைகள் வீற்றிருந்தவள் ஆகிய ஒப்பற்றவளாம் தேவசேனையின் மணவாளனே. அல்லது ககனம் காடு எனக் கொண்டு வள்ளிமலை திணைக்காட்டிலே இருந்த ஒப்பற்ற வள்ளியின் மணவாளனே. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞானவாசகத்தை அருள்வோனே. அதிர வீசி ஆடுகின்ற ஈசன் வெற்றி விடையிலே ஏறும் ஈசர் கற்க அறியும்படி அருமையான ஞான உபதேச மொழியை அவருக்கு அருளியவனே. அகில லோகம் மீது சுற்றி அசுரர் லோக நீரெழுப்பி அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. எல்லா உலகங்களின் மீதும் சுற்றி உலாவி அசுரர் வாழ்ந்த உலகங்களை தூளாக்கி தேவலோகத்தை வாழ வைத்த பெருமாளே, இந்த விகடமாதியினை அணைக்க வரவேண்டும்.
முதிருமாரவார நட்பொடில குமாரவார மெற்றி முனியுமாரவார மொற்ற கடலாலே.
முடிவிலாத தோர்வடக்கிலெரியுமால மார்பிடத்து முழுகியேறி மேலெறிக்கு நிலவாலே வெதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கு மழியாதே. விளையுமோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். கதிரகாம மாநகர்க்கு எதிரிலாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீராம். கயலுலாம் விலோச்சனத்தி களபமார்பயோதரத்தி ககனமேவு வாழொருத்தி மணவாளாம். அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறு மீசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகில லோக மீது சுற்றி அசுரர் லோக நீரெழுப்பி அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.